பிரைஸ் அலவார்டு ஆண்டவரும் இருக்கிற ஏசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்க தரிசனம் என்கிற தேவனுடைய வார்த்தைக்கு உங்களை வரவேற்கிறோம் தீர்க்க தரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட தேவனுடைய வாக்குத்தத்தமான வார்த்தை மாத்திரமே இந்த நாளுக்குரிய தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் ஜபிக்கலாம் சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழாவது சங்கீதம் பதிமூன்றாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன் அவர் உன் வாசல்களின் தாழ்ப்பாள்களை பலப்படுத்தி உன்னிடத்தில் உள்ள உன் பிள்ளைகளை ஆசிர்வதிக்கிறார் ஆமேன் கத்தந்த வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வத்து தருவாராக இந்த நாளுக்கு தேவன் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான வார்த்தை அவர் உன் வாசல்களின் தாழ்பாட்களை பலப்படுத்தி இந்த சத்தத்தை கேட்கிறவங்களை ஒவ்வொருவருக்கும் இந்த வார்த்தையை ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார் உங்கள் தாழ்பால்களை நான் பலப்படுத்துவேன் என்று இயேசு வாக்கு பண்ணுகிறார் எத்தனை பேர் பெற்றுக்கொள்வதற்கு ரெடியாக இருக்கிறீர்கள் காட் என்னுடைய வாசலில் அநேக பிரச்சனைகள் இருக்கிறது வேதத்தில் வாசிக்கிறோம் வாசலில் பாவம் படுத்திருக்கும் என்று வாசலின் வழியாய் பல பிரச்சனைகளும் போராட்டங்களும் உள்ளே வந்து கொண்டிருக்கிறது மரணத்தின் வாசல் என்று சொல்லப்பட்டிருக்கிறது பாதாளத்தின் வாசல் என்று சொல்லப்பட்டிருக்கிறது ஆனால் இத்தனை வாசல்கள் இருந்தாலும் அவர் என்னுடைய வாசல்ல இருக்கிற தாழ்பாட்களை பலப்படுத்துகிறாராம் காட் ஹாலோயா எதற்காக அவர் என்னுடைய வாசலில் இருக்கிற தாழ்பாட்களை பலப்படுத்துகிறார் என்று சொன்னால் சத்துரு உள்ள வராதபடி மந்திரவாதத்தின் வல்லமைகள் உள்ள வராதபடி இந்த உலகப் பிரகாரம் செய்கிற எந்த ஒரு வல்லமைகளும் எனக்குள்ளே என் குடும்பத்திற்குள்ளே என் வாழ்க்கைக்குள்ளே வராதபடி அவர் வாசலில் இருக்கிற தாழ்பாட்களை பலப்படுத்துவேன் என்று இயேசு வாக்கு தத்தம் பண்ணுகிறார் இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் வீட்டிற்கும் தேவன் கொடுக்கிற தீர்க்கதர்சனமான இன்றைக்கு அவர் உங்கள் வாசலின் தாழ்பாட்களை பலப்படுத்த போகிறார் உடைத்து உள்ளே வராதபடி எந்த போராட்டத்தின் வல்லமைகளும் உள்ளே வராதபடி எந்த மரணத்தின் கட்டுகளும் எந்த பாதாளத்தின் வல்லமைகளும் எந்த மரணத்தின் வாசலும் உள்ளே அணுகாதபடி ஆண்டவர் உங்கள் வாசலின் தாழ்பாட்களை பலப்படுத்துவேன் என்று இயேசு உங்களுக்கு வாக்கு தத்துவம் பண்ணுகிறார் இந்த வார்த்தையை கேட்கும் பொழுதே நீங்கள் இப்படி ஜபிக்க ஆரம்பிங்கள் தாழ்பாட்களை நீர் பலப்படுத்தும் ஆண்டவரே சோதுரம் எஸ் லோர்ட் இந்த வார்த்தைகளை கேட்கும் பொழுதே நீங்கள் ஜபிக்க ஆரம்பிங்க என்னுடைய பிசினஸ் வாசலின் தாழ்பாட்களை பலப்படுத்தும் என்னுடைய சரீரத்தின் வாசலின் தாழ்பாட்களை பலப்படுத்தும் என்னுடைய எதிர்கால ஆசைகள் எதிர்கால தரிசனங்கள் இதனுடைய தாழ்பாட்களை பலப்படுத்தும் இந்த வார்த்தையை கேட்கும் நீங்க நீங்கள் ஜபிக்க ஆரம்பிங்க நான் இப்படி இந்த வார்த்தையை உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் ஆண்டவர் ஞாபகப்படுத்துகிறார் அவர் உங்கள் குடும்பத்தின் வாசல்களை இன்றைக்கு கத்தர் பலப்படுத்த போகிறார் சத்துரு அந்த தாழ்பாட்களை முறிக்க கூடாதபடி உடைக்கக்கூடாதபடி ஆண்டவர் அந்த தாழ்பாட்களை பலப்படுத்த போகிறார் ஓ ப்ரைஸ் காட் ஆலோ நான் சொல்லுகிறேன் இதுவரைக்கும் அவன் உடச்சிட்டு உள்ள வந்திருக்கலாம் இதுவரைக்கும் என் குடும்பத்திற்குள்ள அந்த தாழ்பாலை முறிச்சிட்டு உள்ள வந்திருக்கலாம் என் கணவனுடைய வாழ்க்கையில மனைவியுடைய வாழ்க்கையில பிள்ளைங்க வாழ்க்கையில அந்த தாழ்பால் கொஞ்சம் பலவீனமாக இருந்ததுனால என் ஜபத்துல என் அபிஷேகத்துல என் ஆவிக்குரிய வாழ்க்கையில கொஞ்சம் நான் சோர்ந்து போய் இருந்ததுனால அநேக நேரத்தில் என்னுடைய தாழ்பாள் சோத்திரம் வலுவிழந்து போய்விடுகிறது செயலிழந்து போகிறது இந்த சந்தர்ப்பத்தை அவன் பயன்படுத்தி ஒருவேளை இதுவரை அந்த தாழ்பாட்களை முறித்து விட்டு என் குடும்பத்திற்குள்ளே என் வாழ்க்கைக்குள்ளே அவனுடைய காரியங்களை செய்திருக்கலாம் ஆனால் இன்றைக்கு அப்பா எனக்கு கொடுக்கிற தீர்க்க தரிசனமான வார்த்தை நான் உன் வாசலில் இருக்கிற தாழ்பாட்களை பலப்படுத்துவேன் என்று கத்தர் வாக்கு தத்தம் பண்ணுகிறார் நான் சொல்லுகிறேன் இனிய அவ்வளவு சீக்கிரம் அவன் உடைச்சிட்டு உள்ள வர முடியாது பிசினஸ் செய்யறவங்க சொத்துற நல்ல வேலையில் சம்பாத்தியத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த வார்த்தையை கத்த தீர்க்கதர்சனமாய் சொல்லுகிறா உன் சம்பாத்தியத்தை இனிய அவ்வளவு தூரம் அவனை உடைக்கிறதுக்கு முடியாது பிரைஸ் கார்ட் ஆலுயா காரணம் உன் சம்பாத்தியத்தின் வாசலின் தாழ்பால் நாட்களை நான் இன்றைக்கு பலப்படுத்துவேன் என்று கத்தர் வாக்கு தத்துவம் பண்ணுகிறார் ஓ பிரைஸ் காட் ஹால நான் சொல்லுகிறேன் இந்த செய்தியை கேட்கும்பொழுதே பொழுதே நீங்கள் ஆவியில் நிரம்பி செபிக்க ஆரம்பியுங்கள் நீங்கள் செபிக்கிற செபிக்க ஒவ்வொரு பார்த்தையும் ஆண்டவர் பலப்படுத்த போகிறார் பிரைஸ் காட் ஹால அவன் எந்த வாசலின் வழியாயும் வர முடியாது அவன் எந்த தாழ்பாலையும் முறிக்க முடியாது கடந்த எட்டு மாதங்களும் பல தாழ்பால்களை அவன் உடைத்து போட்டிருக்கலாம் பல தாழ்பாட்களை அவன் முறித்து போட்டிருக்கலாம் பல கிரியை அவன் வாழ்க்கையில ரொம்ப எளிமையாய் சாதாரணமாய் உள்ள வந்து செஞ்சிருக்கலாம் ஆனால் இந்த நாட்கள்ல ஏசப்பா அவங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார் இனி அவன் அதை உடைக்க முடியாது காரணம் நான் அதை பலப்படுத்துகிறேன் ஓ ப்ரைஸ் காடா லலூயா நான் சொல்லுகிறேன் ஆண்டவர் சாதாரணமாய் பலப்படுத்த மாட்டாருங்க அவருடைய ரத்தத்தினால பலப்படுத்துவார் ப்ரைஸ் காடாம என்ன லூயா உங்க வாசல்கள் இன்றைக்கு இயேசுவின் ரத்தத்தினால் பலப்படுத்தப்பட போகிறது ஏற்பாட்டு நாட்களில் ஆண்டவர் சொன்னார் அல்லவா ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தை எடுத்து நிலைக்கால்களில் பூசுங்கள் அதனுடைய அடையாளம் இதுதான் நிலைக்கால்களில் இயேசுவின் ரத்தம் பூசப்பட்டாயிற்று என்று சொன்னால் சங்கார தூதன் உள்ள வர முடியாது சாவை உண்டு பண்ணுகிற தூதன் உள்ள வர முடியாது மரணத்தின் தூதன் உள்ள வர முடியாது காரணம் ரத்தத்தினால அந்த நிலைக்கால்களை அந்த வாசல்களை அந்த கதவுகளை அந்த தாழ்பாட்களை இயேசுவின் ரத்தம் பலப்படுத்தி வைத்திருக்கிறது இந்த வார்த்தையை தாண்டவர் உங்களுக்கு தீர்க்க தரிசனம் சொல்லுகிறார் இன்றைக்கு அவர் அவருடைய ரத்தத்தினால உங்க தாழ்பாட்களை பலப்படுத்த போகிறார் எத்தனை பேர் பெற்றுக்கொள்றீங்க இந்த வார்த்தையை கேட்கும் பொழுது இயேசுவின் ரத்தத்தின் வல்லமே உங்க வீட்டு வாசலில் இருக்கிற தாழ்ப்பாழ்கள் மேலே விழப்போகிற அது எழுத்தின் பிரகாரமாகவும் எடுத்துக்கொள்ளுங்க இதை நீங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் ஆவிக்குரிய பிரகாரமாகவும் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க அவன் வர்ற கேட்டெல்லாம் இன்னைக்கு கத்த ஸ்ட்ராங் பண்ண ஓ எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க அவன் எந்த ரூட்ல எந்த வழியிலெல்லாம் வந்து என்னை என் குடும்பத்தையும் அளக்களிக்கலாம் வேதனைப்படுத்தலாம் நினைக்கிறானோ அத் அத்தன வாசலின் தாழ்பாள்களை ஏசு பலப்படுத்துவேன் என்று வாக்கு தத்துவம் பண்ணுகிறா எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமைன்னு சொல்றீங்க ப்ரைஸ்கா உங்க இருதயமும் ஒரு வீடு தான் உங்க இருதயத்தின் வாசலை நின்று ஆண்டவர் கதவை தட்டுகிறார் வேதத்தில் வாசிக்க முடியும் நான் சொல்லுகிறேன் என் இருதயத்தின் தாழ்பாள்களையும் கத்தர் பலப்படுத்த போகிறான் என் சிந்தை என் சிந்தையின் தாழ்பாள்களை ஆண்டவர் பலப்படுத்த போகிறார் என் ஆவி ஆத்மா சரீரத்தினுடைய மொத்த தாழ்பாட்களை இன்றைக்கு பலப்படுத்த போகிறார் அவர் அவருடைய ரத்தத்தினால அப்படின்னா அவ்வளவு சீக்கிரமா அவன் உள்ள கிரிய செய்ய முடியாது ஓ எத்தனை வார்த்தைக்கு ஆமையு சொல்றீங்க அது இன்னொரு சத்தியத்தை ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார் அவர் உன் வாசல்களின் தாழ்பாட்களை பலப்படுத்தி உன் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார் எவ்வளவு அழகான தீர்க்க தரிசனமான வார்த்தை உன் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார் ஆண்டவர் வாசல தாழ்பால் போடுறது மெயினான ரகசியமே என்ன அப்படின்னா என் பிள்ளைகள் பாதுகாக்கப்படணும் என் பிள்ளைகள் ஆசிர்வதிக்கப்படணும் ஏ இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுக்கு இந்த வார்த்தை ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார் உங்க பிள்ளை நினைச்சு நீங்க அழுது கொண்டு இருக்கிறீங்களா உங்க பிள்ளைகளுக்காய் ஜபித்து கொண்டு இருக்கிறீங்களா உங்க பிள்ளைகளை கத்தர் ஆசிர்வதிக்க போகிறார் ஆமே நாலூயா ஒரு வேலை இதுவரை உன் பிள்ளைங்க இந்த டீனேஜ் நாட்கள்ல வாலிப நாட்கள்ல அல்லது சோத்துரம் பெரிய உங்களா இருக்கிற அந்த நாட்கள்ல உலகத்தால பல உலக கவர்ச்சினால இழுக்கப்பட்டு அவர்கள் பின்வாங்கி போன நிலமையில இருக்கலாம் ஒருவேளை ஜபம் ஆராதனை துதி சோத்துரும் கத்தரை தேடுகிற நிலைமை பரிசுத்தம் ஆவிக்குரிய நிலைமையில் ஒருவேளை பின்தங்கின நிலமையில் இருக்கலாம் ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார் உன் பிள்ளைகளை நான் ஆசீர்வதிக்க போகிறேன் சோத்துரும் அதோடைய அடையாளம் என்ன அப்படின்னா உன் பிள்ளைகளுடைய சோத்துரும் அந்த தாழ்பால்களை நான் பலப்படுத்த போகிறேன் சோத்திரம் பெற்றோர்கள் இந்த சத்தத்தை கேட்பீங்கன்னா உடனே உங்கள் பிள்ளைகளுக்காய் ஜபிக்க ஆரம்பி ஆண்டவரே என் பிள்ளைகளின் தாழ்பால் பலப்படுத்தப்படட்டும் ஆண்டவரே ஆவியானவரால் பலப்படுத்தப்படட்டும்

பிள்ளைகளைத்தான் வந்து மோதுறான் பிள்ளைகளைத்தான் பின்வாங்க செய்கிறான் பிள்ளைகளைத்தான் அவன் உலகத்துக்கு நேரம் இழுத்து விடுகிறான் ஆனா இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறான் நான் உன் பிள்ளைகளை ஆசிர்வதிக்க போகிறேன் உன் பிள்ளைகளை காப்பாற்ற போகிறேன் உன் பிள்ளைகளின் பிள்ளைகளை நான் காப்பாற்ற போகிறேன் அதற்கு அடையாளமாக நான் வாசலின் தாழ்பாள்களை பலப்படுத்த போகிறேன் இந்த வார்த்தையை ஒரு சிலருக்கு ஆண்டவர் தீர்க்க தரிசனமாகி சொல்கிறார் உங்கள் வாலிப பிள்ளைகளை நினச்சி படித்து கொண்டு இருக்கிற ஸ்கூலில் காலேஜில் படித்து கொண்டு இருக்கிற பிள்ளைகளை நினச்சி நீங்கள் அதிகமாக கவலைப்பட்டு ஜெபித்து கொண்டு இருக்கிறீங்களா ஆண்டவர் சொல்கிறார் உன் பிள்ளைகளின் வாசல்களை இன்றைக்கு நான் பலப்படுத்தப் போகிறேன் சத்துருடைய உலக பிரகாரமான எந்த வல்லமைகளும் உள்ளே வரக்கூடாதபடி அந்த வாசலின் தாழ்பால்களை நான் பலப்படுத்துவேன் என்று கத்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறேன் நான் சொல்லுகிறேன் இன்றைக்கு கத்தர் பலப்படுத்த பலப்படுத்த உங்க பிள்ளைங்க அவரால் ஆசீர்வதிக்கப்பட போறீங்க என்னோடு சேர்ந்து கண்களை மூடி செபிக்க ஆரம்பிப்போம் தாழ்பால் பலப்படுத்தப்படுவதாக இந்த சத்தத்தை கேட்டு யாரெல்லாம் உண்மையாய் செபிக்கிறார்களோ செபிக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில ஒவ்வொருடைய குடும்பத்தில் இருக்கிற எல்லா வாசல்களின் தாழ்பால்களை இன்றைக்கு கத்தர் பலப்படுத்துவீராக பலப்படுத்தப்படுவதாக ஒருவேளை கடந்த நாட்களில் அவைகளின் வழியாய் அநேக பிரச்சனைகள் போராட்டம் வந்திருக்கலாம் அநேக கஷ்டங்கள் ஏமாற்றம் இனி அந்த வாசலின் வழியாய் அந்த தாழ்பால்களை முறித்து கொண்டு எந்த ஒரு சத்ருவின் வல்லமைகளும் மந்திரவாதத்தின் வல்லமைகளும் உள்ள வராதபடி என் தேவனுடைய பிள்ளைகளுடைய தாழ்பாட்களை உம்முடைய ரத்தத்தினால் இன்றைக்கு பலப்படுத்துவீராக